ஏங்க, அவன் அப்படி ஆகிறதுக்கு நீங்க தாங்க காரணம். அன்னைக்கே நான் சொன்னேன் அந்த ஸ்கூல் வேணான்னு. நீங்க தான் கூட்டிட்டு போய் அந்த கான்வென்ட்ல அட்மிஷன் போட்டீங்க. இப்ப பாருங்க.
இது நல்ல கதையா இருக்கேடி. நல்ல ஸ்கூல்ல சேர்க்கறது தப்பா? இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத.
அதெல்லாம் இல்லைங்க. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுங்க அனுப்புற ஸ்கூலுக்கு நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா அவன் இப்படி மாறி இருக்கவே மாட்டான். மத்தவங்கள மாதிரி இருந்திருப்பான்ல. அந்த பணக்காரங்க பசங்களோட சேர்ந்து சேர்ந்து எதை எதையோ யோசிக்கிறான். இப்ப பாத்தீங்களா, அவனுக்கு எதுல ஆர்வம் இருக்குன்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. இல்ல, இந்த காலத்துல பசங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, அவங்கள பார்த்து கூட அவங்கள மாதிரி இருக்கணும் ஏன் இவனுக்கு தோண மாட்டேது? அதுதாங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படிங்க இவனால இப்படி இருக்க முடியுது? கஷ்டமா இருக்குங்க.
எனக்கும் அதான் ஆச்சரியமா இருக்குடி.
ஆனா எனக்கு தெரியுங்க, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா அவன் ஏதாவது செய்வாங்க.
ம், அது அவன் தான் யோசிக்கணும். மொத்தத்துல அவன் கெட்டு போக மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி தூங்கு, நாளைக்கு பேசிக்கலாம்.
அம்மா,
ம்,
நீ ஏம்மா வேலையை விட்டுட்ட? ஏன் மேல் படிப்பையும் படிக்கல?
நீ ஏன்டா இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போல? அந்த பசங்க ஏதாவது சொன்னாங்களா? நான் வந்து பேசவா?
சொல்லுமா.
ம், எனக்கு பிசிக்ஸ்ல பிஹெச்டி பண்ணணும்னு ஆசையா இருந்தது.
அப்படியா?
ம்,
படிச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்குமா. Doctor Saraswathi P H D.
இன்னொரு வாட்டி சொல்லு.
Doctor Saraswathi P H D.
என் பேரு கேட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? பொண்ணுங்க அதிகமா படிச்சா மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்கன்னு காலேஜியோடையே என் படிப்பை நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் தண்ணி ஊத்து இதுல. என் போட்டோவை பார்த்தோன்னா அப்பாவுக்கு பிடிச்சு போச்சான். உடனே வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டில் எல்லாரும் நல்ல பையன், நல்ல வேலையில இருக்கான், கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஃபோர்ஸ் பண்ணாங்க. எனக்கு விருப்பம் இல்லை. அவர் முடிய பார்த்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதை கண்டிப்பா ஒத்துக்கிட்டே ஆகணும். நல்ல கர்லிங்ஸ். கொஞ்சம் பால் ஊத்து. எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு. போதும்டா. புதுசுல அப்படி இப்படின்னு இருந்தோம். நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான்டா எங்க உறவே திடமாச்சு.
அப்ப நீ எவ்வளவு கியூட்டா இருந்த தெரியுமா? உனக்கு மூணு வயசு ஆகும்போது சுஷ்டி பிறந்தா. அப்ப எனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டேன், எப்பவுமே உன் வாழ்க்கையில குறுக்க வரக்கூடாதுன்னு. அவ வாழ்க்கையில என்ன ஆகணும்னு நினைக்கிறாளோ அப்படியே ஆகட்டும்னு. அதுக்கப்புறமா இதுதான் என் உலகமா ஆயிடுச்சு.
நான் ஒருத்தன் பத்தலையா உங்க குட்டி உலகத்துக்கு?
அவ என்னடா பண்ணா உனக்கு?
சரி, நீ இதை பார்த்துக்கோ, ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன்.
ம்.
என் தங்கச்சி சிருஷ்டிக்கு சாக்லேட்னாலே பிடிக்காது, தெரியும்ல?
தெரியும்.
அதுக்கு நான் தான் காரணம். எங்கள் சின்ன வயசுல எங்கள் அப்பா ஒவ்வொரு வாரமும் எங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய டைரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வருவார். நான் அதை சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ பக்கம் பார்ப்பேன். அவள் ஒரு சின்ன பீஸை உடச்சி என்கிட்ட கொடுப்பா. போக போக நானும் அதிகமாக கேட்க ஆரம்பித்தேன். அவளும் கொடுத்துட்டு இருந்தா. அதே மாதிரி ஒரு நாள் எங்கள் அப்பா என்கிட்ட ரெண்டு சாக்லேட்டை கொடுத்து சிருஷ்டிக்கும் ஒன்று கொடுத்துருன்னு சொன்னார். அவள் எப்படியும் எனக்கு கொடுப்பான்னு நினச்சிட்டு அவகிட்ட கேட்காமலே அதில் பாதியை நான் எடுத்துக்கிட்டு மீதி அவகிட்ட கொடுத்தேன். அன்னைக்கு எப்பேற்பட்ட சண்டை வந்துச்சுன்னா மூணு நாளைக்கு அவள் என்னை பார்க்க கூட இல்லை, என்கிட்ட பேசவும் இல்லை. அதை பார்த்தா எங்கள் அப்பா திரும்பவும் ரெண்டு சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வந்து எனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்றுன்னு கொடுத்தாரு. அவளை பார்க்கும்போது தான் அவளுக்கு சாக்லேட் மேலே ஆசையே இல்லைன்னு எனக்கு புரிஞ்சுது. நேராக என்கிட்ட வந்தா சாக்லேட்டை என் கையில் கொடுத்துட்டு எனக்கு சாக்லேட்னா சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவள் கோவப்பட்டது நான் பாதி சாக்லேட்டை எடுத்தேங்கிறதுக்காக இல்லை, நான் அவளை ரொம்ப ஈஸியாக நினச்சிட்டேங்கிறதுக்காக. அன்னைக்கு எனக்கு தோணுச்சு, ஏதோ ஒரு இடத்துல என் தங்கச்சி என்னை விட பெரியவளாயிட்டான்னு.
ஒலிம்பிக்ஸில் போடியம் இருக்கும்ல?
Yeah, of course.
சிருஷ்டியோட வாழ்க்கையில் செகண்ட் அண்ட் தேர்ட் பொசிஷனில் நானும் எங்கள் அப்பாவும் நிற்கிறோம். எங்கள் ரெண்டு பேரோட இடம் வேணால் மாறலாம், ஆனால் எங்களை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. எங்கள் ரெண்டு பேரையும் மீறி நீ ஃபர்ஸ்ட் பிளேஸில் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் நீ ரீப்ளேஸ் ஆகலாம். சிருஷ்டி உனக்கு கொடுத்துருக்கிற இடத்த காப்பாற்றிக்கிறது உன்னோட கையில் தான் இருக்கு. அவளை சாதாரணமாக நினைக்கிறதுக்கு முன்னாடி உன் இடது பக்கம் வலது பக்கம் யார் இருக்காங்கிறத மறந்துடாத. சாக்லேட் பாய் மாதிரி இருக்க, சாக்லேட் ஆயிடாத. ஹாய் மிலி,
ஹாய் விக்ரம்.
எப்படி இருக்க? ஆக்சுவலி நிறையா முறை உன்னை ரீச் பண்ண ட்ரை பண்ணேன், பட் எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணி வச்சுருக்க. அதான் இங்கே வந்தேன்.
ஆ சாரி, இப்பவே அன்பிளாக் பண்ணிடுறேன், மறந்துட்டேன்.
No no, it's all right. உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமா?
ஆ, சரி விக்ரம், உள்ள வா.
Mili, I am sorry, you are right. நீ சொன்ன மாதிரி நான் லைஃப்பில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம ரிலேஷன்ஷிப் ஃப்யூச்சர் என்ன, எனக்கு எதை பற்றியும் கிளாரிட்டி இருந்ததில்லை, எனக்கு எதை பற்றியும் தெரியல. ஆனால் அதை அப்போ உன்கிட்ட ஒத்துக்கிற தைரியம் என்கிட்ட இல்லை. I am sorry.
இங்க பாரு விக்ரம், நாம ரெண்டு பேரும் நம்ம லைஃபை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். இப்ப அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல.
ஏன்னு எனக்கும் தெரியாது மிலி. ஆனால் இப்போ நான் உன்கிட்ட சொல்லலைன்னா நான் எனக்கே துரோகம் பண்ணுற மாதிரி.
உள்ள வா விக்ரம். காஃபி, டீ ஏதாவது?
ம், அந்த ஃபோட்டோகிராஃப் நல்லா இருக்கு.
நீ எடுத்ததுதான்.
டேக் கேர், நான் கிளம்புறேன்.
ஒன்றொன்றாக நான் என்னிடம் தரும் அன்பு காண்கின்றேனே.
ஏ கரெக்டா. இன்னும் நமக்கு ஒரே பால் தான். ஏய் பால புடா டேய்.
இவ்ளோ பண்ணி வச்சுட்டேன். யாரு சாப்பிடுவாங்க இதெல்லாம்?
ம்
ஏன் ரெண்டு பேரும் இப்படி மூஞ்ச மூஞ்ச பாக்குறீங்க? எதுவும் கலக்கலையே இதுல.
பேசாம சாப்பிடுங்க.
இன்னைக்கு நல்லா பண்ணிருக்கேடே.
<laughs> தேங்க்ஸ்ங்க.
Come on Vicky, come on Vicky.
A yes I won I won. A twenty one eleven twenty one eleven twenty one eleven. அப்பா நீங்க தோத்துட்டீங்க. ஏ டுவெண்ட்டி ஒன் லெவன்.
கங்க்ராட்ஸ்பா.
ஜெயிச்சது நீதான்டா. Twenty one eleven.
ம் தோக்கணுங்கிறதுக்காகவே விளையாடுனீங்களே, ஸோ நீங்கள் தான் வின்னர். என்னப்பா நீங்கள் தோற்று போகிற ஸ்டைல் கூட மாறவே இல்லை. அதே twenty one eleven twenty one eleven. இன்னும் எது வரைக்கும் இப்படியே? நான் தோற்று போனால் தான் என்ன? தோக்கிறது அவ்வளோ பெரிய தப்பா? சரி, இங்கே ஏதோ ஓகே, எல்லா இடத்துலையும் நீங்களே வந்து ஜெயிக்க வைப்பீங்களா? கமான், ஒரு ரியல் கேம் ஆடுங்க, மேன் டு மேன்.
ஆஹா, ரொம்ப நல்லா விளையாடுனா, சூப்பரு.
செல்லம், உனக்கு அருணா கயிறு கட்டினவன்னா எப்படி இருந்தது real match, man to man?
Super.
இங்க பாரு, இத்தனை நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வீட்டுக்கே கூப்பிட்டுருக்கான்.
ஆ,
இல்ல இன்னைக்காவது கூப்பிட்டானேப்பா. உனக்கு என்னப்பா, யாரு கூப்பிட்டாலும் அவங்க வீட்டுக்கு வந்துருவ.
எடுத்துக்கோங்க. நானும் என் மகனும் சேர்ந்து ஸ்வீட் பண்ணோம்.
Thank you madam. அப்பாவும் பிள்ளையும் சூப்பரா விளையாண்டாங்க.
ஆஹாஹா.
அவரும் விட்டு கொடுக்கல, இவரும் விட்டு கொடுக்கல.
thank you madam.
ஓ,
Super super super.
நான் வாழும் வாழ்வை இனிதாக மாற்றி என்னுடன் நடந்தாய் எந்தன் தந்தையே.
என்ன இன்னைக்கு அப்பாவும் பொண்ணும் சீக்கிரமா ஆபீஸ்ல இருந்து வந்துட்டீங்க? போதுண்டி, ரொம்ப ஓவரா தான் போற. அது ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, அதை சீக்கிரமா சொல்லு. எதுக்கு ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்த?
இருமா சொல்றேன்.
சொல்லுடி.
ம்.
ஆ? என்னடி புதுசா? நல்லா இருக்கு. எப்ப வாங்குன?
மா, பரத் கொடுத்தது.
பரத் கொடுத்தானா? எதுக்கு?
பரத் இன்னைக்கு என்கிட்ட கல்யாணத்துக்கு ப்ரப்போஸ் பண்ண.
நீயே ரணமே நாளே கனவே இதுவே நிஜமே.
சிருஷ்டி, ஏன் நகையோட சேர்த்து உன் கல்யாணத்துக்கு இந்த நகையெல்லாம் வாங்கி வச்சிருந்தோம்.
அம்மா, நான் ரியலி ஹாப்பி.
அவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிருப்பாங்க.
இங்க பாருங்க, நம்ம சைட்ல இருந்து இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஏதாவது நடத்தி ஆகணுங்க.
பியூட்டிஃபுல். எங்க ஒரு வாட்டி காட்டு.
என்னை விட உனக்கு தான் ஆர்வம் அதிகமா இருக்கு போல.
ஆமாப்பா, உண்மையிலே அப்படிதான்.